வணக்கம். சாட்டையை சுழற்றிய முதலமைச்சர் stalin savukku Shankar மீது பாய்ந்த மற்றொரு புதிய வழக்கு. மிரண்டு போய் நிற்கும் savukku Shankar. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பிரபல யூடியூபராக இருப்பவர் savukku Shankar. இவர் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை பதிவிட்டு வந்தார். இருப்பினும் இதனை பெரிய அளவில் கண்டுகொள்ளாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்து சென்றார். இந்த நிலையில் சமீபத்தில் இவர் பெண் காவலர்கள் பற்றி கூறிய கருத்து சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக கோவை சைபர் கிரைம் போலீசில் புகார் பதிவு செய்யப்பட்டது. இந்த புகாரில் கடந்த 4ஆம் தேதி அன்று கோவை போலீசார் சவுக்கு சங்கரை கைது செய்தனர். தேனி தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு அவரை கோவை அழைத்துச் சென்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். சவுக்கு சங்கரை மே 17ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி தற்போது savukku Shankar Kovai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது savukku Shankar மீது சேலம் சைபர் கிரைம் போலீசார் புதிதாக ஒரு வழக்கை பதிவு செய்துள்ளனர். அதாவது பெண் காவலர்கள் குறித்து savukku Shankar கூறிய கருத்து தொடர்பாக பெண் சப் இன்ஸ்பெக்டர் கீதா அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சேலம் சைபர் கிரைம் போலீசில் savukku Shankar மீது மொத்தம் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக savukku Shankar கடந்த 4ஆம் தேதி தேனியில் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரது காரில் போலீசார் சோதனை மேற்கொண்டு 400 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக savukku Shankar, அவரது டிரைவர், உதவியாளர் என 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது கோவை தேனியை தொடர்ந்து சேலத்திலும் savukku Shankar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்து வந்த savukku Shankar அவர்கள் தற்போது பெண் காவலர்கள் குறித்து பேசிய சர்ச்சையான கருத்துக்களால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக இந்த கைது நடவடிக்கைக்கு முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் இது குறித்து தெரிவிக்கப்பட்டதாகவும் யாராக இருந்தாலும் சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்ததாகவும் கூறப்படுகிறது. தன்னை பற்றி பல்வேறு அவதூறு கருத்துக்கள் தெரிவித்த போது அமைதி காத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்து அதனால் பெண் காவலர்கள் பாதிப்புக்குள்ளானதால் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து பெண் காவலர்களும் காவல்துறையின் பெண் அதிகாரிகளும் savukku Shankar மீது தொடர்ந்து பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். பெண் காவலர்கள் பற்றி சர்ச்சையாக பேசிய வழக்கில் பிரபல யூடியூபர் savukku Shankar கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து அவர் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வரும் இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.